வணக்கம். கடந்த நாள் INDIAN EXPRESS நாளேட்டில் ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி என்னன்னா, ஜூலை மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் திடீரென்று அமித்ஷா அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார். நேஷனல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜிக் கான்ஃபரன்ஸில் அமித்ஷா Bureau of Police Research and Development ஆஃபீஸர்களிடம், அதாவது அதனுடைய மிக முக்கியமான அதிகாரிகளிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவில் நடந்த மக்கள் போராட்டங்கள் முழுவதையும் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணணும். லிஸ்ட் அவுட் பண்றது மட்டுமல்ல, இந்த மக்கள் போராட்டத்தினுடைய உறைவிடம் எது, அதாவது எத்தகைய தூண்டுதலினால் இந்த மக்கள் போராட்டங்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யார், இவர்களுக்கு ஃபண்டு, இவர்களுக்கான பணம் எங்கிருந்தெல்லாம் வந்திருக்கு, இதனுடைய முழு டீட்டெயிலும் எனக்கு வேணும் அப்படிங்கிறதா அமித்ஷா அந்த கான்ஃபரன்ஸில் காவல்துறை அதிகாரிகளிடம் முன்வைத்த கோரிக்கை. ஏன் இந்த நேரத்தில் இவ்வளவு பதட்டத்தோடு இவ்வளவு பயத்தோடு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அமித்ஷா முன்வைக்கிறார் அப்படின்னா, மக்கள் கேட்கிறாங்க என்னன்னா, மக்கள் போராட்டங்களை பார்த்து அமித்ஷாவும் மோடியும் பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்களா அப்படிங்கிறதா முதல் விஷயம். குறிப்பாக இந்த கூட்டத்தில் அமித்ஷா என்ன சொல்றார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நடைபெற்ற போராட்டங்களுடைய முழு பட்டியல், யார் யார் போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க, அவங்களுக்கு பின்னால் இருந்த தலைவர்கள் எல்லாம் யார், அவர்களை இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவர்களுக்கு பண உதவிகள் செய்தது யார் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் எனக்கு வேணும் அப்படிங்கிறதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நடைபெற்ற போராட்டங்களுடைய முழு பட்டியலும் தனக்கு வேண்டும் என்று அமித்ஷா சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நடைபெற்ற போராட்டங்கள் தான் எமர்ஜென்சி காலகட்டம் வரையிலும் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முதல் விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இன்றைக்கு மோடி அமித்ஷாவுடைய குஜராத்தில் ஒரு கேண்டீன்ல வழங்கப்பட்ட உணவு தொடர்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் மாணவர்கள் மத்தியில வெடிக்குது. இந்த போராட்டம் எங்க போகுதுன்னா அகமதாபாத் கல்லூரி வரைக்கும் போகுது. குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் எல்லாம் பெரும் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு அன்றைக்கு குஜராத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சிக்கு எதிராக அந்த போராட்டம் உருவெடுக்கிறது. எம்எல்ஏக்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறது. அன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அதற்கு செவி மடுக்கவில்லை. இது குஜராத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயம். இப்போ குஜராத்தில் அந்த மாணவர்களுடைய போராட்டம் எப்படி மிகப்பெரிய அளவில் வியாபித்தது அப்படின்னு பார்த்தா, அது மாணவர்கள் தன்னிச்சையாக இயல்பிலேயே அந்த போராட்டம் நடைபெற்றதாகவும் மாணவர்கள் மக்களிடமிருந்து பணத்தை வசூலித்து அந்த போராட்டத்தை நடத்தியதாகவும் தகவல் வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அப்படியே இதற்கு ஒப்பாக அதே வருட காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பீகாரில் நடக்குது. அன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ், ராம்விலாஸ் பாஸ்வான் எல்லாம் இளைஞர்கள். அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்களுடைய பல்வேறு மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் இவர்கள் குதிக்கிறார்கள். இந்த போராட்டம் தான் பின்னாளில் ஜெயபிரகாஷ் நாராயண் அதற்கு தலைமை தாங்கியதும் அது எமர்ஜென்சி காலகட்டம் வரையிலும் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த போராட்டங்கள்ல ஜனசங் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு முன்னாடி ஒரு அரசியல் அமைப்பு ஒன்று இருந்தது அல்லவா, ஜனசங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதான் பின்னாடி ஜனதா கட்சியோடு இணைந்தது அப்படிங்கிற வரலாறுலாம் நீங்கள் நன்றாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த அமைப்பு, அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த போராட்டத்தில் தங்களை முன்னெடுத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதை நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பின்னாடி இருந்து ஊக்கங்களை அளித்தது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத அமித்ஷா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அமித்ஷாவுக்கு படிக்கிற பழக்கம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒன்று. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு லட்சம் ரயில்வே தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு நடத்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் உலக வரலாற்றிலே, அதாவது ஏ ஆசிய ஆசிய கண்ட கண்டம் சந்தித்ததிலேயே மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்று என்று அதை இன்றைக்கும் சொல்லுவாங்க. பதினேழு லட்சம் ரயில்வே ஊழியர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு தலைமை தாங்கியவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த போராட்டத்திற்கு பின்னாடியும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற பல்வேறு அமைப்புகள் அவர்களுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். அதுவும் தன்னிச்சையாகவே எழுந்த ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மேதா பட்கருடைய தலைமையில் நடைபெற்ற நர்மதா பச்சாவோ அந்தோலன் திட்டம் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இது மாதிரி நீங்க மண்டல் கமிஷனுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம், ராஜீவ் கோஸ்வாமி என்று நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தீக்குளிப்பு போராட்டம் நடத்தினார் இல்லையா? இதற்கு ஆதரவாக அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் இருந்தன என்கிற ஒரு விஷயமும் இன்றைக்கு உண்டு. அதை மறைப்பதற்காக தான் எல் கே அத்வானி அன்றைக்கு ரத யாத்திரை நடத்தினார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்போ அன்றைக்கு நடைபெற்ற போராட்டங்களுக்கெல்லாம் பின்னாடி ஆர்எஸ்எஸும் ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்புகளும் இருந்தது என்பது உண்மை. இப்போ அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் அப்படின்னா மேற்கு வங்கத்தில் நந்திகிராமிலையும் சிங்கூர்லையும் நடைபெற்ற போராட்டம். இந்த ரெண்டு போராட்டங்கள்லையுமே நீங்க அன்றைக்கு அங்கிருந்த பாஜக கட்சி, மோடி ஆனாலும் சரி, எல் கே அத்வானி ஆனாலும் சரி, அன்றைக்கு இருந்த பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் மம்தா பானர்ஜியை துர்கா என்று வர்ணித்தார்கள். அன்றைக்கு மேற்கு வங்கத்தில் பாஜகவுக்கு செல்வாக்கெல்லாம் கிடையாது, ஒரு சீட்டு கூட கிடையாது. இன்றைக்கு அவங்க எதிர்கட்சியாக உட்கார்ந்துருக்காங்க, அது வேற. அன்றைக்கு சிந்தூர்லையும் நந்திகிராமிலும் மம்தா தலைமையிலான போராட்டம் நடைபெற்ற போது மம்தா பானர்ஜியை துர்கா என்று இவர்கள் அழைத்தார்கள். இப்படியே சொல்லிட்டு போகலாம். இதுக்கப்புறம் நீங்க மோடியினுடைய ஆட்சி வருகிறது. இரண்டு மிகப்பெரிய போராட்டங்கள். ஒன்று சிஏக்கு எதிராக நாடே குலுங்கக்கூடிய அளவிற்கு டெல்லியில் நடைபெற்ற ஒரு ஷாகின்பாக் போராட்டம் இல்லையா? அதே மாதிரி விவசாயிகளுடைய மகத்தான போராட்டம். இப்போ இவையெல்லாம் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சேர்ந்து மோடியினுடைய ஆட்சியில் நடைபெற்ற போது இது வந்து சமூக விரோதிகள் நடக்கிற அர்பன் நக்சல், இவங்களுக்கு பணம் ஃபாரின்லேருந்து வருது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஃபாரின்லேருந்து பணம் வருது அப்படின்னா பாதி என்ஜிஓக்களை கட் பண்ணிட்டாங்க. என்ஜிஓக்கள் பணம் கொடுக்கறதால அதற்கு கணக்கு வழக்கு வேணும். அதையெல்லாம் பார்க்கறது மோடியும் அமித்ஷாவும் தான். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த நேரத்தில் ஏன் அமித்ஷா பதட்டப்படுகிறார்? ஏன் இந்த தகவல்களை எல்லாம் எடுக்கணும்னு சொல்றார்? ஏன்னா அவருக்கு ஒரு பயம் வந்திருக்கு. என்ன பயம் அப்படின்னா, ஓட்சோரி என்கிற விஷயத்தை முன்வைத்து ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டம், அது நேபாளில் நடந்த மாதிரி, இலங்கையில் நடந்த மாதிரி, பங்களாதேஷில் நடந்த மாதிரி இந்தியாவிலேயும் மக்கள் போராட்டமாக உருவெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு அமித்ஷா பயப்படுகிறாரோ என்னவோ தெரியவில்லை. அதனால தான் இவ்வளோ அவசரமாக ஒரு கூட்டத்தை கூட்டி இந்தியாவிலும் இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு, அப்படி நடக்கும் பட்சத்தில் முன்னாடி நடந்த போராட்டங்களை எல்லாம் ஊக்குவித்தவர்கள் யார், அவர்களுடைய உறைவிடம் என்ன, அதற்கு பின்னால் இருந்த தலைவர்கள் யார் என்கிற பட்டியலை எடுக்க சொல்லியிருக்கிறார். ஆனால் அமித்ஷாவிற்கு நாம் சொல்ல விரும்புவது, மோடிக்கு சொல்ல விரும்புவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களிலிருந்து நேற்று வரையிலும் மோடியினுடைய ஆட்சி வரையிலும் நடைபெற்ற போராட்டங்களை எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். தன்னிச்சையாகவே பல போராட்டங்கள் மக்களால் அது எழுப்பப்பட்டது. மக்கள் நசுக்கப்படும் போது, மக்களுடைய உரிமைகள் இல்லாமலாக்கப்படும் போது, ஜனநாயகம் பிரச்சனைக்குள்ளாகும் போது மக்கள் இயல்பாகவே ஜனநாயக வழியிலான போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அதற்கு பயந்தால் ஏதாவது தீர்வு காண முடியுமா? முடியாது. அவர்களுடைய உண்மையான கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து அதற்கு சரியான வழிமுறைகளை கண்டறிய வேண்டும் இல்லையா? நீதிபூர்வமான வழிமுறைகளை கண்டறிய வேண்டும். இதுதான் சரியாக இருக்குமே ஒழிய பயப்படுவதோ அல்லது இது போன்ற புள்ளி விவரங்களை எடுப்பதோ அல்லது இதை முடக்குவதற்கு வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறதோ ஒன்றும் இதற்கு தீர்வாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.